பேச்சாளர்கள் கவனிக்க வேண்டியது: மேடையில் பேசும்போது தயக்கம் இருக்கக்கூடாது, பயப்படவும் கூடாது. நாம் பேசுகிறத மற்றவங்க கேட்க வேண்டும், அதுபோல் பேசணும். ஒரு சிலர் நல்லா பேசுகிறாங்க, நம்மளால் பேச முடியவில்லை என நினைக்கக்கூடாது. உங்களால் முடியும், போக போக சரியாகிவிடும். மன உறுதி வேண்டும். பயிற்சிக்கு முன் படபடப்பு, பயம் இருந்திருக்கும். பயிற்சிக்கு பிறகு இது எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களாலேயும் சிறப்பாக பேச முடியும். மேடையில் நீங்கள் மட்டும்தான் பேசுவீங்க. மற்றவர்கள், மேடையின் மேல் உள்ளவர்களோ மேடையின் கீழ் உள்ள பார்வையாளர்களோ யாரும் பேச மாட்டார்கள், அமைதியாக இருப்பார்கள். எனவே first impression is the best impression என்பது போல கணீர் எனவும் கலகலப்பாகவும் நகைச்சுவை கலந்து பேசுங்கள். பேச்சு தானாக வரும். கிரிக்கெட்டில் நல்லா விளையாடுபவர்களைத்தான் முதலில் விளையாடச் சொல்லுவார்கள். அதுபோலத்தான் சிறப்பாக பேசுபவர்களை முதலில் பேச வைப்பார்கள். அதுபோல நீங்கள் முதல் தர பேச்சாளராக வருவதற்கு நல்ல பேச்சு பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். எனது வீடியோவில் பாருங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சிறந்த பேச்சாளராக வருவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி.